தகாத உறவுகளும் அது தொடர்பான வன்முறைகளும் குற்றங்களும் வட மாநிலங்களைப் போலவே தமிழகத்திலும் அதிகரித்து வருகிறது. இதனால பாத்தீங்கன்னா பல குடும்பங்கள் சின்ன பின்னமாகி நடுத்தெருவுக்கும் வந்து விடுகிறது. கள்ளக்காதல் கொடுமையால பாதிக்கப்படுவது பெரும்பாலும் தம்பதிகளின் குழந்தைகளாக இருப்பது பெரும் வேதனையை தந்து வருகிறது. இரண்டு வருடங்களுக்கு முன்பு கன்னியாகுமரியில் நடந்த கொடூரமும் இது தொடர்பான வழக்கின் தற்போதைய தீர்ப்பும் மக்களின் கவனத்தையும் பெற்று வருது. கன்னியாகுமரி மாவட்டம் இறையோன் மந்துறை என்ற இடத்தில் வசித்து வரும் தம்பதி சீனு பிரபுசா. இந்த தம்பதிக்கு இரண்டு பிள்ளைகள் இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இரண்டாவது குழந்தை பிறந்து பதினைந்து மாதங்கள் தான் ஆகிறது. அந்த குழந்தையின் பெயர் அரிஸ்டோ பியூலஸ். இவர்களது வீட்டுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா காஞ்சாபுரத்தை சேர்ந்த சதாம் ஹுசைன் என்ற முப்பத்தி ரெண்டு வயது நபர் ஹோட்டல் ஒன்றும் நடத்தி வராரு. இவருக்கும் திருமணமாகி குழந்தைகளும் இருக்காங்க. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமா பாத்தீங்கன்னா குடும்பத்தை பிரிந்து தனியாகவும் இவர் வாழ்ந்து வராரு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வயது பிரபுசாவுக்கும் சதாம் ஹுசைனுக்கும் தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. இந்த விஷயம் சீனுவுக்கு தெரிந்து மனவேதனையும் அடைஞ்சிருக்காரு. இதனால மனைவியை பிரிந்து சென்றும் இருக்காரு. அப்போது முதல் குழந்தையை மட்டும் தன்னுடன் அழைத்து சென்று விட்டார். இதனால பதினைந்து மாத குழந்தை பிரபுசாவை வளர்த்தும் வந்திருக்காங்க. பிரபுசா சதாம் ஹுசேன் இருவரும் குடும்பத்தை விட்டு பிரிந்ததால கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருவரும் மயிலாடியில் உள்ள கோழிப்பண்ணையில வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. இருவரையும் கணவர் மனைவி என்று சொல்லி இரண்டு நாட்கள் அங்கு தங்கியும் இருந்திருக்காங்க. அப்போது இருவரும் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பதினைந்து மாத குழந்தை பசியால் அழுதும் இருக்கு. உல்லாசத்துக்கு இடையூறாக குழந்தையின் அழுகை சத்தம் இருந்தது சதாம் ஹுசேனுக்கு ஆத்திரத்தை தந்திருக்கு. இதனால பாத்தீங்கன்னா அவர் தடிமனான கம்பை எடுத்து வந்து குழந்தையை கண்மூடித்தனமாக தாக்கியிருக்காரு. இதனால வலி தாங்க முடியாமல் குழந்தை அழுதிருக்கு. உடனே கள்ளக்காதல் ஜோடி இருவரும் சேர்ந்து அந்த குழந்தைக்கு மதுபானத்தை ஊற்றி தூங்கவும் வச்சிருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா குழந்தைக்கு நாளுக்கு நாள் சித்திரவதைகளை இருவருமே சேர்ந்து கொடுத்திருக்காங்க. பிறகு சிகரெட் நெருப்பால் பத்து இடங்கள்ல சூடும் வச்சிருக்காங்க. அதிலும் அந்த குழந்தையை வெந்நீரில் முக்கியம் எடுத்திருக்காங்க. இதனால குழந்தைக்கு உடம்பெல்லாம் வெந்து போய் குழந்தையை அழுந்தவாறே இருந்திருக்கு. இதனால கோபம் அடைந்த சதாம் ஹுசைன் குழந்தையை தூக்கி தரையில ஓங்கியும் அடிச்சிருக்காரு. இதில் அந்த குழந்தையின் விலா எலும்பு முறிந்தும் இருக்கு. இவ்வளவு கொடுமைகள் கள்ளக்காதலன் செய்தும் கூட அசையாமல் நின்று அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்திருக்காரு அந்த பெற்ற தாய். இதற்கு பிறகு பாத்தீங்கன்னா மூச்சு பேச்சு இன்றி குழந்தை இருந்ததால உடனே மருத்துவமனைக்கு தூக்கி சென்றிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டது என்று டாக்டர்களும் சொல்லியிருக்காங்க. பச்சிளம் குழந்தையை சித்திரவதை செய்து கொன்றுவிட்டது இந்த கள்ளக்காதல் ஜோடி. இறுதியில பாத்தீங்கன்னா இந்த தகவல் அஞ்சு கிராமம் போலீசாருக்கு எட்டிய நிலையில இருவரையும் கைது செய்து ஜெயிலும் அடைச்சிருக்காங்க. பதினைந்து மாத குழந்தைக்கு மதுவை ஊற்றி சிகரெட்டால் உடம்பெல்லாம் பொசுக்கி வெந்நீரில் முக்கி வைத்து தரையிலேயே அடித்து விலா எலும்பையும் நொறுக்கி சித்திரவதை செய்து கொன்ற சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்துல பெரும் அதிர்ச்சியை தந்திருக்கு. கொலை செய்த குற்றவாளிகளை சும்மா விடக்கூடாது, கடுமையான தண்டனையும் தர வேண்டும் என பொதுமக்கள் கொந்தளிச்சும் இருக்காங்க. இது தொடர்பான வழக்கு நாகர்கோவில் மாவட்டம் செஷன்ஸ் கோர்ட்டில் நடந்து வரும் நிலையில தற்போது நீதிபதி கார்த்திகேயன் தீர்ப்பும் வழங்கியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா சதாம் ஹுசைன் பிரபுசாவுக்கு ஆயுள் தண்டனையும் விதிச்சிருக்காங்க. சோ அந்த இரு நபர்களுக்கும் இந்த ஆயுள் தண்டனை போதுமானதா என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.